போதி நர்சரி கார்டன்லேருந்து பேசுகிறோம். பூந்தோட்டங்களை எப்படி அமைக்கிறது, செங்குத்து தோட்டங்களையும் மாடித்தோட்டங்களையும் எப்படி அமைக்கிறது, மலர் தோட்டத்திற்கு புல் அமைக்கும்போது புல்லில் நிறைய வகை இருக்கு. வெயில் அதிகமாக படக்கூடிய இடத்துல எந்த வகையான புல் அமைக்கிறது, வெயில் கம்மியாக படுற இடத்துல எந்த வகையான புல் அமைக்கிறது. அதே சமயத்தில் சில சமயம் பெரிய மரத்துக்கு அடியில் கூட புல் அமைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ எந்த வகையான புல் அமைக்கிறது. அதே மாதிரி சில ஒருத்தங்க பூ மரங்களை அமைச்சு தர சொல்லுவாங்க, சில ஒருத்தங்க பழ மரங்களை அமைச்சு தர சொல்லுவாங்க. அழகுக்காக எந்த மரங்கள்லாம் வைக்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய கூகுள் ரிவ்யூ நல்லா இருக்கு அப்படின்னா செடிகளையும் மரங்களையும் குறைஞ்ச விலையில கொடுக்கறதுனால மட்டும் இல்லை, லேண்ட்ஸ்கேப் செஞ்சு கொடுக்குற இடத்துல உதாரணமா இப்போ இந்த குளோபல் சிட்டி அப்படிங்கிற காலேஜில் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு புல்களையும் மரங்களையும் அமைச்சு கொடுத்தோம். வெயில் இங்கே அதிகமாக படக்கூடிய இடம் அப்படிங்கிறனால மெக்சிகன் கிராஸை தான் அமைச்சு கொடுத்தோம். வெயில் கம்மியாக படுற இடத்துல பால் கிராஸு இல்லைன்னா பஃபோலோ கிராஸ்ன்னு நிறைய வகை இருக்குது. இடத்துக்கு தகுந்தாப்புல முடிவு பண்ணணும். இடங்கள் வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா குட்டை வகையான ஜாதி மரங்களை வந்து பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி palm tree வகையான மரங்களை தான் வந்து அதிகமாக வச்சு தர சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல், ஹோட்டல், வீடு அப்படின்னு நிறைய பேருக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். குறைஞ்ச விலையில எப்படி நல்லா அமைச்சு தர முடியும் அப்படின்னு நல்லா அமைச்சு கொடுத்தனால தான் அவங்க மற்றவங்களுக்கு சொல்லி அது மூலம் மற்றவங்களுக்கும் செய்வதற்கான வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்குது. பூந்தோட்டங்களை எப்படி அமைக்கிறது, மாடி தோட்டங்களை எப்படி அமைக்கிறது, செங்குத்து தோட்டங்களை அமைக்கும்போது எந்த விதமான செடிகளெல்லாம் கூட தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பல நியூஸ் பேப்பர்ல சொல்லியிருக்கிறோம். செங்குத்து தோட்டங்களை தேர்ந்தெடுக்கும் போது அதே சமயத்துல அவங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசன வசதிகளையும் எப்படி அமைச்சு கொடுக்கறது அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கிறோம். நாங்க வைக்கக்கூடிய செடிகளும் மரங்களும் திசு கல்ச்சர் மூலம் உற்பத்தி செய்யப்படுறனால பல வருடங்கள் ஆனாலும் நாங்க வச்ச மரங்களும் செடிகளும் செழிப்பமாக தான் இருக்கும். பூந்தோட்டத்திற்கு தேவையான சிலைகளை கூட அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுத்துட்டு வரோம். உங்களுடைய பூந்தோட்டத்தை அமைக்கிறதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டாலோ அல்லது வச்சு கொடுக்க வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சினாலோ எங்களுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.